வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சௌந்தர்ய லஹரில இருக்கக்கூடிய ஏழாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால அம்பாளுடைய தரிசனம் கிடைக்கும், எதிரிகளையும் வெல்ல முடியும். வாங்க இப்ப இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். குவணத் காஞ்சி தாமா கரி கலப கும்ப ஸ்தனநதா பரிக்ஷீணா மத்யே பரிணத சரச்சந்திரவதனா தனுர் பாணான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹி புரஸ்தா தாஸ்தாம்ன புரமதிது ராகோ புரிஷிகா. இந்த பாடல்ல ஆதிசங்கரர் அன்னை தனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுவும் என்ன மாதிரி உருவத்துல அவ இருக்கா அப்படிங்கிறதையும் வர்ணிச்சு சொல்றாரு. நம்மளுடைய ஏழு சக்கரங்கள்ல மணிப்பூரக சக்கரத்துல அம்பாள் எப்படி இருப்பா, என்ன மாதிரி பிரகாசமா இருப்பா அப்படிங்கறத இதுல வர்ணிச்சு சொல்றதுனால சத்துருக்களை ஜெயிக்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் உதவும். சிவசக்தியோட ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அம்பாள் என் முன்னாடி காட்சி தரட்டும். அதுவும் என்ன மாதிரியான உருவத்துல அவ இருப்பா அப்படின்னா, இந்த மணிகள் எல்லாம் ஒழிக்கக்கூடிய ஒட்டியானத்தை அணிஞ்சிருப்பாளாம். யானையுடைய மத்தகம் போன்ற பெருத்த ஸ்தனங்களையும் சிறிய இடை உடையவளா இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வளைந்த மாதிரி இருப்பாளாம். சரத்காலத்துல இருக்கக்கூடிய பூர்ண சந்திரன் மாதிரி முகத்தை கொண்டவளா இருப்பாளாம். வில், பானம், பாசக்கயிறு, அங்குசம் இதெல்லாம் தரிச்சவளா இருப்பாளாம். இதெல்லாம் நான்கு கைகளையும் கொண்டிருப்பாளாம். இத்தகைய சிவசக்தி ஸ்வரூபமான அம்பாள் எனக்கு முன்னாடி காட்சி தரட்டும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. வாங்க இப்ப இந்த பாடலுக்குரிய பொருளை விளக்கமா பார்க்கலாம். வனத் அப்படின்னா சலங்கைகள் எல்லாம் ரம்யமான ஒளி எழுப்பக்கூடிய, காஞ்சி தாமா அப்படின்னா தங்க ஒட்டியானம் அணிந்தவளும், கரி கலப கும்ப தனநதா அப்படின்னா யானையோட மத்தகம் போன்ற பாரமுடைய ஸ்தனங்களால வளைந்த உருவத்தோட இருக்கக்கூடியவள், மத்தியே அப்படின்னா இடையில், பரிஷீனா மெலிந்த இடையை கொண்டவள், சரத் சந்திரவதனா சரத்காலத்துல இருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரனை போன்ற அழகான முகம் கொண்டவள், கரதலைகி அப்படின்னா அவளுடைய கரங்களில், தனுர் பானாந்த் பாசம் ஸ்ருணி மபி அப்படின்னா கரும்பையை வில்லாகவும் புஷ்பங்களை பானமாகவும் கொண்டவள், பாசம் அங்குசம் இது எல்லாத்தையுமே ததானா அப்படின்னா இதெல்லாம் தன்னுடைய கரங்களில் தரித்திருக்க கூடியவள். புறம் அதிது அப்படின்னா முப்புறத்தையும் எரித்த சிவனும், ஆஹோ புருஷிகா அப்படின்னா நம்ம ஆச்சரியப்படுற மாதிரியான குணத்தை உடைய அம்பாலும், ந புரஸ்தாத் ஆஸ்தாம் அப்படின்னா எங்கள் முன்னாடி எங்களுடைய எதிரில் வந்து எங்களுக்கு காட்சி கொடுக்கட்டும், எழுந்தருளட்டும் அப்படின்னு சொல்றாரு.